من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ربي زدني علما ربي زدني علما ربي زدني علما. اللهم إنا نسألك علما نافعا اللهم إنا نعوذ بك من علم لا ينفع. மிஷ்காத்துல் மசாபிஹில் கிதாபுல் ஈமான்ல வஸ்வசா மன ஊசலாட்டங்கள் என்று வரக்கூடிய பாடத்தை பார்த்துட்ருக்கோம். அதில் கடைசி ஹதீஸ் அனில் காசிம் இப்னு முஹம்மத் என்கிற ரஹ்மத்துல்லாஹி அலைஹி தொட்டு அறிவிக்கப்படுகிறது. அன்ன ரஜுலன் சாலஹு, நிச்சயமாக ஒரு மனிதர் அவரிடத்திலே கேட்டார்கள், இன்னி அஹம்மு ஃபி சலாத்தி ஃபயக்சுரு தாலிக்க அலைய, என்னுடைய தொழுகையில் எனக்கு ஊசலாட்டங்கள் ஏற்படுகிறது, அதை நான் உணர்கின்றேன். ஃபயக்சுரு தாலிக்க அலைய, அது எனக்கு அதிகமாகவே ஏற்படுகிறது, அடிக்கடி இந்த ஊசலாட்டங்களாகவே இருக்கு, எனக்கு ஒரு மாதிரி என்ன செய்யுது இருக்கு. ஃபகால லஹு, அவர்களுக்கு சொன்னார்கள், இம்லி ஃபி சலாத்திக்க, உன்னுடைய தொழுகையை நீ தொடர்ந்து தொழுகு. உன்னுடைய தொழுகையை இம்லினா வஸ்வசா வந்துருச்சுன்றதுக்காக தொழுகையை என்ன செஞ்சிடாத, முறிச்சிடாத, தொழுகையை என்ன செய்ய, தொடர்ந்து முழுமையாக தொழுகு. ஃபஇன்னஹு லை யத்ஹபக லை யத்ஹப அன்க ஹத்தா தன்சரிஃப, அந்த ஊசலாட்ட எண்ணங்கள் உன்னை விட்டு செல்லவே செல்லாது, நிச்சயமாக அது உன்னை விட்டு செல்லாது. ஹத்தா தன்சரிஃப, நீ தொழுது முடிக்கிற வரைக்கும், தொழுது முடிச்சு நீ திரும்புகிற வரைக்கும் அந்த ஊசலாட்டம் உன்னை விட்டு செல்லாது. வ அன்த தகூலு, நீ தொழுது முடிச்சுட்டு இப்படி சொல்வ, மா அத்துமம் து சலாத்தி, என்னுடைய தொழுகையை நான் முழுமையாக நிறைவேற்றவில்லை என்று நீ சொல்வாய். அப்படி நீ சொல்ற வரைக்கும் அந்த வஸ்வசா என்ன செய்யாது, உன்னை விட்டு அது போகாது. அதனால நீ பாட்டுக்கு என்ன செஞ்சிரு, அதை கண்டுக்காம நீ பாட்டு தொழுதுரு. அது வந்து எப்படியும் உனக்கு லாஸ்ட் வரைக்கும் இருக்க தான் செய்யும். நீ அதை கண்டுக்கிட்டா எப்பயுமே என்ன செய்ய முடியாது. ஏன்னா அவர் என்ன கேட்குறாரு, என்னுடைய தொழுகையிலே நான் வசோசாவை பெற்றுக்கொள்கிறேன், அது எப்படி இருக்கு, எனக்கு அதிகமாக இருக்கு,
முழுமையாக தொழுகலை அப்படின்னா நிறைவாக தொழுகலை,
ம் அடிக்கடி வந்துக்கிட்டே இருக்குன்றதுனால அதை பொருட்படுத்தினா இவரால் தொழுகவே முடியாது. அது இருந்துக்கிட்டு இருக்கும், அது பாட்டுக்கு இருக்குன்னு கண்டுக்காம நீ பாட்டுக்கு என்ன செய்ய, இம்லி ஃபி சலாத்திக்க ஃபைன்னஹு ல யத்ஹப அன்க ஹத்தா தன்சரிஃப, தொழுது நீ முடிக்கிற வரைக்கும் அது உன்னை விட்டு அகலாது. நீ சொல்வாய், நான் என்னுடைய தொழுகையை நான் முழுமையாக இது பண்ணல அப்படின்ட்டு.
முழுமையாக நிறைவுபடுத்தலை.
இந்த காசிம் ஆ முடியாது. எப்பயாவது ஒரு இது வந்தால் நமக்கு அனலைஸ் பண்ண முடியும். இது அடிக்கடி வரக்கூடிய ஒவ்வொரு தடவை தக்பீர் கட்டினாலும் பிரச்சனை இருக்குது அப்படின்ட்டு அப்போ அது வஸ்வசா தானே. அந்த வஸ்வசாவுக்கு பெருசாக முக்கியத்துவம் கொடுக்காதீங்க,
அதனால வந்து தொழுகை பாதிப்படையாது.
பாதிப்படையாது. அடிக்கடி என்னைக்கா ஒரு நாள் வந்தால் நம்ம ஏதோ தப்பு பண்ணியிருக்குன்னு அர்த்தம். இப்படி தொடர்ந்து எப்போ தக்பீர் கட்டினாலும் வந்துக்கிட்டே இருக்குன்னா அப்போ அதுக்கு பேர் வஸ்வசா தானே அர்த்தம். நமக்கு ஏதோ ஒரு மனசில் இந்த மாதிரி ஒரு வஸ்வசா ஷைத்தான் ஏற்பட்டிருக்கு, அது என்ன காரணன்றதை அறிஞ்சு அல்லாட்ட நம்ம இஸ்தியாதா தேட வேண்டியதான். இதுக்காக நம்ம தொழுகையில் வந்து இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் போயிடுது, போய் தொலை எப்போ பார்த்தாலும் தக்பீர் கட்டினாலும் முசீபத்து இப்படி தப்பான இது வருது அப்படின்னு சொல்லி அதுக்காக நம்ம தொழுகாமல் இருந்துட வேணாம், நீங்கள் தொழுகுங்க. இந்த காசிமுனு முஹம்மதுன்றவங்க யார்? அபூபக்கர் ரலியல்லாஹுடைய பேரை தெரியுமில. முகமது என்பது அபூபக்கருடைய மகன், அவங்களுடைய மகன் தான் காசிம். இவங்க மதீனாவில் புகழ்பெற்ற ஏழு, இவங்க தாபியன்களில் கட்டுப்பட்டவங்க. மதீனாவுடைய ஃபுகஹாக்கள் ஏழு பேரில் ஃபேமஸான ஏழு பேரில் இவங்களும் யார்? காசிம் முகமதுன்றவங்களும் ஒருத்தவங்க. இவங்க வந்து ஆயிஷா நாயிட்ட முஆவியர் இருந்துலாம் ஹதீஸ் அறிவிச்சிருக்கிறாங்க. இதை அறிவிச்சிருக்கிறாங்க, நிறைய ஹதீஸுகளை இவங்க அறிவிச்சிருக்கிறாங்க. ஒரு முக்கியமான ஒரு தாபியை, ஃபக்கீஹான தாபி. அதனால தான் அவங்கள்ட்ட போய் இந்த கேள்வியை ஒருத்தர் கேட்குறாரு. ரவாஹு மாலிக். அடுத்து இப்போ மன ஊசலாட்டங்கள் பற்றி பார்த்தோம். அப்போ மன தொழுகையில் தொடர்ந்து மன ஊசலாட்டங்கள் வஸ்வசாக்கள் ஏற்பட்டால் அதை வந்து பொருட்படுத்தாமல் என்ன செய்ய வேண்டியதான்? தொழுகையை முழுமைப்படுத்த வேண்டிதான். அதுக்கு நம்ம கவனம் செலுத்தணும் அப்படின்னா நமக்கே வெக்ஸ் ஆயிரும், தொழுகையில் இன்ட்ரெஸ்ட் போயிடும், அடுத்து தொழுகணுன்ற எண்ணமே வராது. அதனால் தொழுகையை நீ செய்ய வேண்டியதை கரெக்டாக செஞ்சிரு.
இன்சிப்ன்ற ஷைத்தான் உருவாக்கும்.
ம் ஹின்சப். ஆ அடுத்து பாபுல் ஈமானி பில் கதிர். ஈமானை பற்றி பேசக்கூடிய நேரத்தில் ரொம்ப முக்கியமான விஷயம் கதிரை பற்றி ஈமான் கொள்வது. அகீது தஹாவில கூட நிறைய அதை பற்றி என்ன செஞ்சிச்சு, அல் கதிரு சிர்ரு மின் அஸ்ரார் இல்லா அப்படிலாம் வந்துச்சு நிறையா. அல் ஃபஸ்லுல் அவ்வல் அப்துல்லா இப்னு அம்ரு கால கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூலுல்லாஹ் சொன்னதை அப்துல்லா இப்னு அம்ரு அறிவிக்கிறாங்க. கத்தபல்லாஹு அல்லாஹ் எழுதிவிட்டான், மகாதீரல் ஹலாயிகி படைப்பினங்களுடைய கதிர்களை அல்லாஹ் எழுதிவிட்டான், விதியை எழுதிவிட்டான்.
படைப்பு
எப்போது? கபுல ஐ யஹ்லுக சமாவாத்தி வல் அர்ல், வானம் பூமிகளை படைப்பதற்கு முன்னதாகவே விதிகளை அல்லாஹ், இந்த படைப்பினங்களுடைய விதிகளை அல்லாஹ் எழுதிவிட்டான். எப்ப? பி ஹம்சீன அல்ஃபசனத்தின், எத்தனை வருஷம்? ஐயாயிரம், ஐம்பதாயிரம், ஐயாயிரம் இல்லை, ஹம்சீன் இல்லை, ஐம்பதாயிரம் வருடம். வானம் பூமிகள் படைக்கப்படுவதற்கு ஐம்பதாயிரம் வருடத்திற்கு முன்னதாகவே அல்லாஹு தாலா விதியை என்ன செஞ்சிட்டான்? எழுதிட்டான்.
ஒ கான அர்ஷுஹு அலல் மா, அப்போது அல்லாஹ்வுடைய அரிசி எங்கே இருந்தது? தண்ணியின் மீது இருந்தது என்ற இந்த ரிவாயத்தை நம்ம பார்க்குறோம்.
தண்ணீர் வந்து வானம் பூமிக்கு முன்னாடியே தண்ணீர் படைக்கப்பட்டது.
ம் ஆமாம். அப்போ என்ன சொன்னாங்க? அப்போ கதிர் என்பது நம்ம நம்பணும். நம்ம ஏற்கனவே ஈமான முஃபஸல்ல ஆமன்து பில்லாஹி ஒ மலாய்கத்தி ஒ குத்துபிஹி ஒ ருசுலிஹி யௌமில் ஆஹிரி வல் கத்ரி ஹைரிஹி வ ஷர்ரிஹி மினல்லாஹி தஆலா அப்படின்றது ஏற்கனவே நம்ம பார்த்தோம். அப்போ கதிர் என்பது அல்லாஹ்வுடைய ரகசம், ரகசியம், சிர்ருல்லான்னு நம்ம பார்த்தோம் அகிது தஹாவில. அல்லாஹ் தஆலா தன்னுடைய நெருங்கிய, அது வருதுல்ல அந்த வாசகம், தன்னுடைய லா லா லம் எத்தலை அலைஹி மலக்குன் முக்கர்ரபுன் வலா நபியின் முர்சலுன், நெருக்கமான மலக்குமார்களுக்கும் அல் அது தெரியாது, முர்சலான நபிமார்களுக்கும் அது என்ன செய்யாது, தெரியாது. அந்த விஷயத்துல விவாதிக்க வேணாம். அல்லாஹ் அப்போ எழுதி ஏன் இப்படி எழுதுனா, ஏன் இது பண்ண அப்படியே என்ன செய்யாத, விவாதிக்க. அதனால தான் சொன்னாங்க, அல்லாஹ் குர்ஆன்ல சொன்னான்னு ஒரு வசனம் வருமே, கதிர் சம்பந்தப்பட்ட ஒரு முக்கியமான வசனம்.
ஆமாம் சார். அனைவரும் கேட்க கேள்வி கேட்கப்படும் நேரத்திலே அவன் கேள்வி கேட்கப்பட மாட்டான்.
ஆ ஆ லா யுஸ்அலு அம்மா யஃஅலு,
அம்மா எவ்வாறு
ஆ லா என்னது லா லா யுஸ்அலு அம்மா யஃஅலு வஹும் யுஸ்அலூன்.
அவர்கள்
அல்லாஹ் செய்ததை பற்றி அல்லாஹ் கேள்வி கேட்கப்பட மாட்டான். அல்லாஹ் ஏன் இப்படி செஞ்சான், என்னை ஏன் இப்படி படைச்சான், அல்லாஹ் எனக்கு ஏன் இப்படி இது பண்ணான், அவங்க தான் கேள்வி கேட்கப்படுவார்கள் அப்படின்னு பார்த்தோம். அப்போ கதருடைய விஷயத்தில் என்ன செய்யக்கூடாது, விவாதத்தில் மூழ்கக்கூடாது. அல்லாட்ட நம்ம துவா செஞ்சிருங்க, அல்லாஹ் என்னுடைய விதியை நல்லபடியாக எழுதிடு, எழுத எழுதியிருப்ப, என்னுடைய என்ன என்னுடைய முடிவை நல்லா ஆக்கிரு. நம்ம அல்லாட்ட என்ன செய்ய வேண்டியதான், துவா செய்.
துவா கேட்கணும்.
அதுக்கு ரசூல்லா துவா கற்றுக் கொடுத்துருக்குறாங்க, நம்ம பார்த்துருக்கோம்ல. அல்லாஹும்ம அஹ்சின் ஆகிபத்தனா, யா அல்லாஹ் எங்களுடைய முடிவை அழகாக்குவாயாக. ஃபில் உமூரி குல்லிஹா, அனைத்து காரியங்களிலேயும் எங்களுடைய முடிவை அழகாக்குவாயாக. அல்லாஹ் அஹ்சின் ஆகிபத்தனா ஃபில் உமூரி குல்லிஹா வ அஜிர்னா மின் ஹிசியத் துன்யா வ அதாபில் ஆஹிரா, இந்த துன்யாவுடைய இழிவுகளை விட்டு, ஆ மறுமையினுடைய அதாபை விட்டு எங்களை பாதுகாப்பாயாக. ஆ அல்லாஹும்ம அஹ்சின் ஆகிபத்தனா ஃபில் உமூரி குல்லிஹா வ அஜிர்னா மின் ஹிசியத் துன்யா வ அதாபில் ஆஹிரா ரப்பனா தவஃபனா முஸ்லிமீன், யா அல்லாஹ் எங்களை முஸ்லீம்களாக மரணிக்கச் செய். வ அல்ஹிக்னா பிஷ்ஷுஹதாஇ வஸ்ஸாலிஹீன், நாளைக்கு மறுமையில நல்லடியார்களோடு, அல்ஹிக்னா ஷுஹதாஇ வஸ்ஸாலி, ஷுஹதாக்கள் சாலிஹீன்களோடு எங்களை நீ சேர்த்து வையாக. அப்போ நம்ம அல்லாட்ட பயந்து துவா செய்யணும், அல்லாஹ் என்னுடைய முடிவு நல்லா இருக்கணும், என்னுடைய வீதி என்னோட நான் வந்து என்ன செஞ்சிடக்கூடாது, இன்னைக்கு நல்லவனாக இருக்கிறேன், இன்னைக்கு நல்ல மாஹூலில் இருக்கிறேன், இன்னைக்கு நல்ல விதமாக என்ன நீ நான் விரும்பிய விரும்பாமல் என்னை பாதுகாத்து வச்சிருக்க, இந்த மாதிரி என்னை பாதுகாத்துறணும் மௌத்தார வரைக்கும், வேற பாதையில் நான் போயிடக்கூடாது அப்படின்னு நம்ம அல்லாட்ட துவா செய்யணும். தவறான பாதைக்கு போயிடக்கூடாது, கெட்ட முடிவு ஏற்பட்டுறக்கூடாது. என்ன சொல்கிறீங்க? ரொம்ப இப்போ அப்போ விதி, அப்போ கதபல்லாஹு மகாதீரல் ஹலாயிகி கபல அன் யஹ்லுக சமாவாதி வல் அர்ல் பி ஹம்சீன அல்ஃப சனத்தின் வ கான அர்ஷுஹு அலல் மா. ரவாஹு முஸ்லிம். அன் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு கால கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குல்லு ஷையின் பி கதரின், எல்லாமே கதரையின்படியே நடக்கிறது.
கதிரை கொண்டே
ஹத்தல் அஜ்ஸு வல் கைஸ், ஒரு மனுஷனுடைய இயலாமையும் அதில் கட்டுப்படும், ஒரு மனுஷனுடைய புத்திசாலித்தனமும் அதில் தான் கட்டுப்படும்.
கைஸ் நலம்
ஆனால் அதுக்காக யா அல்லாஹ் நீ தானே என்னை இப்படி படைச்ச, நீ தானே இப்படி எழுதி வச்ச, ஆ எல்லாத்துக்கும் நீ தானே காரணம் அப்படின்னு அல்லாஹ்வை நம்ம என்ன செய்ய முடியாது.
திட்ட முடியாது.
இப்போ ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க அந்த சொர்க்கத்தில் இருந்தாங்க, அந்த அதை என்ன சாப்பிட்டாங்க, அந்த மரத்தை லா தக்கரவா ஹாதி ஷஜரான்னு சொன்னாங்க.
பழத்தை
அல்லாஹ் தாலா சொன்னால் இருந்தாலும் சாப்பிட்டாங்க. ஆனால் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் இப்படி இந்த அர்த்தம் அதில் வருது, அல்லாஹ்வுடைய இதில் எழுதப்பட்டிருக்கு, ஆதம் அலைஹிஸ்ஸலாம் இந்த பழத்தை சாப்பிடுவாங்க, பூமியில் இறக்கப்படுவாங்க, இப்படி இப்படிலாம் நடக்கும்னு எழுதப்பட்டிருக்கு. ஆனால் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் மேலே என்ன தப்பு இருக்கு இப்போ? ஆனால் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அல்லாட்ட என்ன கேட்கல, நீ தானே எழுதி வச்ச, நீ எழுதி வச்சனால தான் நான் சாப்பிட்டேன், அதனால தானே பூமியில் இறக்கப்பட்ட, அப்படி கேட்கல. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் என்ன துவா செஞ்சாங்க? ரப்பனா லலம்னா அன்ஃபுசனா, அப்படிதானே வருது குரான்ல, ரப்பனா லலம்னா அன்ஃபுசனா, யா அல்லாஹ் எங்களுடைய நஃப்ஸுக்கு நாங்களே அநியாயம் செய்து கொண்டோம்.
நலம்
அப்ப ஒரு ஹைர் வரும்போது அல்லாவின் பக்கம் சேர்க்க வேண்டும், நம்மிடத்திலிருந்து பாவம் வரும்போது நம்மின் பக்கமே சேர்த்து அல்லாவிட அல்லாவிடத்துல நம்ம பாவ மன்னிப்பு தேடணும்.
நம்மின் பக்கம் சேர்க்க
இதுதான் அழகு. அதை விட்டுட்டு அல்லாஹ் நீ தானே இப்படி என்னை செய்ய வச்ச, உனக்கே நியாயமா, அப்புறம் வந்துட்டு என்ன நரகத்தில் போடுவேன்னு சொன்னால் என்ன நியாயம் இது, நீ எழுதி வச்சதான் நடக்கும். அப்படி என்ன செய்யக்கூடாது. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் என்ன செஞ்சாங்க? ரப்பனா லலம்னா அன்ஃபுசனா வ இல்லம் தக்ஃபிர் லனா வ தர்ஹம்னா லனகூனன்ன மினல் காசிரின். நீ மன்னிக்காவிட்டால், இரக்கம் காட்டாவிட்டால் நான் நஷ்டவாளிகளில் ஆகிவிடுவேன்னு தன்னை தாழ்த்தி கொண்டாங்க. அல்லாஹு தஆலா மன்னிச்சான். புரிஞ்சா? இது அடுத்து வருது, இந்த அடுத்து. அப்ப குல்லு ஷையின் அப்ப பி கதரின் ஹத்தல் அஜிஸ். அப்ப கதருடைய விஷயத்துல பயப்படாதவங்க யாருமே கிடையாது. நபிமார்களும் பயந்தாங்க, நம்முடைய கதிர் என்ன இருக்குமோ. அதே போன்று நல்லடியார்களும் பயந்தாங்க, இன்னைக்கு நல்லா இருக்கிறோம், மௌத்தாகும் போது என்ன செய்யணும்?
நல்லபடியா
யாயுழு ஆமனுத்தகுல்லா ஹக்க துகாத்திஹி வலா தமூத்துன்ன இல்லா அன்து முஸ்லிமுன் அல்லாவும் சொல்கிறான். இப்போ எல்லாருமே பயந்தாங்க, நம்முடைய முடிவு என்ன செய்யணும்? இன்னமல்ல அமாலு பில் ஹவாத்திம்னு அல்லாஹ் சொல்லிட்டான், பின்னாடி வருது. ஓகேவா? ஏன்னா நம்ம இன்னைக்கு இருக்கிற நிலையை வச்சு நம்ம என்ன செய்யக்கூடாது? தக்கப்புர் கொள்ளக்கூடாது, பெருமை கொள்ளக்கூடாது. ஆனால் அபி ஹுரைரத்தர் அலி அல்லானு கால கால ரசூல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூல்லா சொன்னதாக அபு ஹுரைரா சொன்னாங்க, யஹ்தஜ்ஜ ஆதம் வ மூசா அலைஹிம் ஸலாம் இன்த ரப்பிஹிமா. ஆதம் அலைஹிஸ்ஸலாமும் மூசா அலைஹிஸ்ஸலாமும் அல்லாஹ்வுக்கு அருகாமையிலே தர்க்கம் செய்தார்கள். ஒருத்தர் ஒருத்தர் என்ன செஞ்சாங்க? தர்க்கம் செஞ்சு கொண்டாங்க. அப்படி தர்க்கம் செய்யும் போது ஃபஹஜ்ஜ ஆதம் மூசா, ஆதம் அலைஹிஸ்ஸலாம் மூசா அலைஹிஸ்ஸலாத்தை தோற்கடித்து விட்டார்கள். ரெண்டு பேருக்கும் வாக்குவாதம். அந்த வாக்குவாதத்தில் யார் யாரை தோற்கடிச்சிட்டாங்க? ஆதம் அலைஹிஸ்ஸலாம் மூசா அலைஹிஸ்ஸலாத்தை தோற்கடிச்சிட்டாங்க. என்ன நடந்துச்சு? மூசா அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, அந்த ஆதம், நீங்கள் தானே ஆதம், அல்லதி
எங்கே வச்சு எங்கே வச்சு சார் அது சொல்லுங்க.
அல்லாஹ்வுடைய ஆலமுல் அருவாஹில், அந்த ஆதம் நீங்க நீங்க தானே ஆதம், அல்லது எப்படிப்பட்ட ஆதம்? ஹலக்கல்லா, அல்லாஹ் உங்களை படைச்சான், பி எதிஹி, தன்னுடைய கையை கொண்டு, ஓ நஃபக ஃபீக மிர் ரூஹி, தன்னிடந்து ரூஹை உங்களுக்கு ஊதினான், உங்களிலே ஊதினான்.
அவனுடைய கையை
வ அஸ்ஜதலக மலாயிக்கத்தஹு, தன்னுடைய மலக்குமாரிலே உங்களுக்கு சஜிதா செய்ய வைத்தான். வ அஸ்கனக ஃபீ ஜன்னத்திஹி, தன்னுடைய சொர்க்கத்திலே உங்களை தங்க வைத்தான். அஸ்கனா என்ன அர்த்தம்? தங்க வைத்தான். ஆனா சும்மா அஹ்பத்தன்னாச, உங்களுடைய மக்கள், உங்களுடைய உங்களுடைய வழித்தோன்றல்கள், அவங்க எல்லாத்தையும் நீங்க இறக்கி விட்டுட்டீங்க. எங்கிருந்து? சொர்க்கத்திலிருந்து இறக்கி விட்டுட்டீங்க. எதன் காரணமாக? பி ஹத்தியத்திக்கு இலல் அருள், நீங்கள் செய்த அந்த ஒரு தவறு, அந்த பழத்தை சாப்பிட்டுட்டீங்க, அதன் மூலமாக உங்க சந்ததிகள் அம்முட்டு பேரும் எங்க இறக்கி விட்டீங்க? பூமியில இறக்கிட்டீங்களே. இல்லைன்னா நம்ம சொர்க்கத்திலே இருந்திருப்போம்ல அப்படின்னு யார்கிட்ட யார் சொல்றா?
பி ஹத்தியத்திக்கனா உங்களுடைய பாவத்தினால
ஆஹ் உங்களுடைய அந்த தவறு, அந்த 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 இதன் காரணமாக அந்த பழத்தை சாப்பிட்டதுக்காக உங்க சந்ததிகளை ஃபுல்லா எங்க இறக்கிட்டீங்க? பூமியில இறக்கிட்டீங்களே.
இஹ்பத் இஹ்பத்
அஹ்பத்த அஹ்பத்த அஹ்பத்தா, ஹபத்தனா இறங்கினான், அஹ்பத்தனா இறக்கினான். நீங்க செய்த உங்களுடைய தவறை கொண்டு உங்க சந்ததிகளை ஃபுல்லா என்ன செஞ்சிட்டீங்க? பூமியின் பக்கம் இறக்கிட்டீங்க. இல்லைன்னா நம்மளும் சொர்க்கத்தில் இருந்திருக்கலாம் எல்லாரும்.
அப்போ உடனே ஆதம் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்களாம், அந்த மூசா, நீங்க தானே மூசா? அல்லது எப்படிப்பட்ட மூசா? இஸ்தஃபாக்கல்லாஹு பிரிசாலத்திஹி, அல்லாஹ் தன்னுடைய தூதுத்துவத்திற்கு உங்களையே தேர்ந்தெடுத்தான்
இஸ்தஃபாக்கான தேர்ந்தெடுத்தான்.
தேர்ந்தெடுத்தான். ஒரே நிமிஷம் பாஸ் பண்ணுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும். காலத்துக்கு உங்களை தேர்ந்தெடுத்தான். ஒபி கலாமிஹி, ஆ தன் தன்னிடத்துல பேசுவதற்கு தேர்ந்தெடுத்தான். அல்லாட்ட பேசணும் நபின்னு பேர் வாங்கினது யாரு? மூசா அலைஹிஸ்ஸலாம், கலீமுல்லா. அது மட்டும் இல்லை, ஆத்தாக்கள் அல்வாஹ ஃபீஹா, ஆத்தாக்கள் அல்வா, அல்லாஹு தஆலா உங்களுக்கு என்ன செய்தான்? ஏடுகளை அல்லாஹ் கொடுத்தான். என்ன செய்தான்? அந்த வேதத்தினுடைய ஏடு. மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு அல்லாஹ் என்ன வேதத்தை கொடுத்தான்? தௌராத். அந்த வேதத்தை ஃபீஹா அதில் இருந்தது திபியானு குல்லி ஷையின், எல்லா பொருட்களுடைய விளக்கமும் அதில் இருந்துச்சு.
திவ்யம்னா விளக்கமா?
விளக்கம், எல்லா பொருளுடைய விளக்கமும் அதில் இருந்துச்சு. அது மட்டும் இல்லை, கர்ரபக உங்களை உங்களை நெருக்கி நஜியன் அல்லாஹ் ரகசியமாக உரையாடினான். நபிமார்களே அல்லாஹ் மூசா அலைஹிஸ்ஸலாத்தை நெருக்கி என்ன செஞ்சான்?
ரகசியமாக உரையாடினான்.
உரையாடினான். கேட்டு இதெல்லாம் சொல்லிட்டு அடுத்து கேட்குறாங்க, ஃபிகப் ஃபபிகம் வஜத் வஜதத்தில்லாஹ கதபத் தௌராத்த கபல அன் உஹ்லக, நான் படைக்கப்படுவதற்கு முன்னதாக அல்லாஹு தாலா தௌராத் வேதத்தை தௌராத் வேதத்தை எழுதிய, எனக்கு படை நான் படைக்கிறதுக்கு முன்னாடி அல்லாஹ் என்ன எழுதிட்டான்? தௌராத் வேதத்தை எழுதியதை நீங்க பெற்றுக்கொண்டீர்களா அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ அவங்க என்ன சொல்றாங்க? காலம் மூசா, எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி அல்லாஹ் என்னை படைக்கிறதுக்கு எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி அல்லாஹ் தௌராத் வேதத்தை எழுதுனா? அப்போ அவங்க சொல்றாங்க, பி அர்பஈன ஆமன், எத்தனை வருஷம்? நாற்பது. நீங்கள் படைக்க ஆதம் அலைஹிஸ்ஸலாம் படைக்கப்படுறதுக்கு நாற்பது வருஷத்துக்கு முன்னாடியே என்ன எழுதப்பட்டிருக்கு? தௌராத் வேதம். அப்போ அடுத்து கேட்குறாங்க ஆதம் அலைஹிஸ்ஸலாம், ஃபஹல் வஜத்த ஃபீஹா, அந்த தௌராத் வேதத்தில் இப்படி இருக்குதா? அசா ஆதமு ரப்பஹு ஃபகவா, ஆதம் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய இறைவனுக்கு மாறு செய்தார், மேலும் அவர் வழி தவறினார் என்று எழுதப்பட்டிருக்கிறதா அப்படின்னு கேட்குறாங்க. எப்படி அல்லாஹ்வுக்கு மாறு செய்வாங்க, அவர்கள் வழி தவறுவார்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறதா அப்படின்னு கேட்டாங்க தௌராத் வேதத்தில்.
ஆ, வழி தவற. மூசா அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, ஆமாம் எழுதப்பட்டிருக்கு. அப்போ எழுதப்பட்டிருக்குல்ல, நான் படைக்கிறதுக்கு முன்னாடி நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி தௌராத் வேதம் எழுதப்பட்டிருந்துச்சு. அந்த தௌராத்தில் என்ன எழுதப்பட்டிருக்கு? ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மாறு செய்வார்கள், வழி தவறு எழுதிருக்குல்ல, அப்புறம் எதுக்கு என்ன திட்டுறீங்க? அப்போ தலூமூனனி அலை அலைய, என்னை நீங்கள் பழிக்கிறீர்களா? அன் அமில்து அமலன், நான் ஒரு காரியத்தை செய்தேன், அது எப்படிப்பட்ட காரியம்? கத்தபல்லாஹு அலைய, அல்லாஹ் என் மீது எழுதிவிட்டான். அன் ஆமலஹு, நான் அதை செய்ய வேண்டும் என்று. கபுலா யஹ்லுக்னி பி அர்மஈன ஆமன், என்னை படைப்பதற்கு நாற்பது வருஷத்துக்கு முன்னாடியே நான் இந்த செயலை செய்வேன்னு அல்லாஹ் எழுதிட்டான். அப்படிப்பட்ட ஒரு செயலை நான் செஞ்சா என்ன திட்டுறீங்க, என்ன வந்து பழிக்கிறீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. இதை சொல்லிட்டு ரசூல்லா சொன்னாங்க, ஃபஹஜ் ஆதம் மூசா, ஆதம் அலைஹிஸ்ஸலாம் மூசா அலைஹிஸ்ஸலாத்தை தோற்கடித்து விட்டார்கள். மூசா அலைஹிஸ்ஸலாம் அடுத்து என்ன கேள்வி கேட்கறது? ஆனால் இந்த இடத்துல ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அல்லாட்ட முறையிடும் போது இதை சொல்லலை. அல்லாட்ட அவங்க என்னதான் சொன்னாங்க? அன்ஃபுஸ்னான்னு தான் சொன்னாங்க. இந்த விவாதம் யார்கிட்ட தான் செஞ்சாங்க? மூசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாட்ட தன்னுடைய பா தான் செய்த தவறை தன் மீது போட்டுக்கொண்டு அவங்க என்னதான் செஞ்சாங்க? தன்னுடைய அந்த இயலாமையை தான் வெளிப்படுத்தினார்கள்.
இது ஆதம் அலைஹிஸ்ஸலாம் மூசா அலைஹிஸ்ஸலாம் மரணத்துக்கு அப்புறம் நடந்தது.
அடுத்து அன் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு கால ஹதஸனா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ரொம்ப ரொம்ப அற்புதமான ஹதீஸ். இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, ஹதஸனா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஹுவ ஸாதிகுல் மஸ்தூக், உண்மையாளரும் உண்மைப்படுத்தப்படுபவருமான நபி அவர்கள் எங்களுக்கு சொன்னார்கள்.
அவர் உண்மையிலும் உண்மைப்படுத்தார்.
என்ன சொன்னார்கள்? இன்ன ஹல்க அஹதிக்கும், இது ஏற்கனவே இந்த ஹதீஸ் நீங்கள் படிச்சிருப்பீங்க. நிச்சயமாக உங்களுடைய ஒருவருடைய படைப்பு என்பது யுஜ்மாஉ ஃபி பத்னி உம்மிஹி, அவருடைய தாயின் வயிற்றிலே ஒன்று சேர்க்கப்படும். அர்பஈன யௌமன் நுத்ஃபத்தன், நாற்பது நாட்கள் என்னவாக? நுத்துஃபாவாக, ஒரு விந்து துளியாக நாற்பது நாள் வயிற்றிலே ஒன்று சேர்க்கப்படும் தாயுடைய வயிற்றில். சும்மா யக்கூன அலக்கத்தம் மிஸ்ல தாலிக், பிறகு அதே போன்று ஒரு நாற்பது நாள் இரத்த கட்டியாக, அலக்கத்துனா என்னது? இரத்த கட்டியாக. சும்மா யக்கூனு முழுகத்தம் மிஸ்ல தாலிக்க, பிறகு நாற்பது நாள் சதக்கட்டியாக ஒன்று சேர்க்கப்படும். நாற்பது நாள் நுத்துஃபா, நாற்பது நாள் அலக்கா, நாற்பது நாள் முழுகா. முழுகா என்றால் என்ன அர்த்தம்? ஒரு சதை பிண்டமாக இருக்கும்.
அடுத்து சும்மா யபஅசுல்லாஹு இலைஹி, அதன் பக்கம் அல்லாஹ் அனுப்புகிறான் மலக்கன், ஒரு மலக்கை. பி அர்பாய் கலிமாத்தின், நான்கு வார்த்தைகளை கொண்டு அனுப்புகிறான். என்னது? ஃபயக்துபு அமலஹு வ அஜலஹு வ ரிஸ்கஹு வ ஷகியன் அவ் சயீதன். அவருடைய அமலை அவர் எழுதுகிறார், அவருடைய தவணை அவர் எப்ப மௌத்தாவர்னு எழுதுகிறார், ஒரு ரிசுக்கு அவருடைய ரிசுக்கு எழுதப்படுது, அவர் சீதேவியா மூதேவியா என்பதும் எழுதப்படுது.
சயீதுன்னு என்ன சார்?
சயீத் நல்லவர், சீதேவி பாக்கியம் பெற்றவர், ஷக்கியுன்னா மூதேவி பாக்கியம் இல்லாதவர். இதை நாளை எழுதிட்டு சும்மா என்ஃபஹு ஃபீஹி அர்ரூஹ், அந்த சதை பிண்டத்தில் அந்த மலக்கு ரூஹை ஊதுகிறார். சொல்லிட்டு ரசூல்லா ஒரு வார்த்தையை சொல்றாங்க, முக்கியமான வார்த்தை. ஃபவல்லதி லா இலாஹ கைருஹ், அல்லாஹ்வை தவிர வேறு எந்த இலாஹும் கிடையாது. அப்படிப்பட்ட அந்த அல்லாஹ் மீது சத்தியமாக, இன்ன அஹதக்கும் நிச்சயமாக உங்களில் ஒருவர், யஅமலு பி அமலி அஹ்லில் ஜன்னா, சொர்க்கவாசியுடைய அமலை அமல் செய்வார். ஹத்தா எந்த அளவுக்குன்னா மா பைனஹு மா யகூனு பைனஹு வ பைனஹா இல்லா திராவுன், அவருக்கும் சொர்க்கத்துக்கும் மத்தியில ஒரு ஒரு முழம் தான் என்ன செய்யும், திரானா ஷிப்ர்னா தானே ஜானு, திரானா ஒரு முழம் கேப்பு தான் இருக்கு. அந்த அளவுக்கு நல் அமல்களை கொண்டு சொர்க்கத்தை என்ன செஞ்சிட்டாரு, நெருங்கிட்டார். ஆனா ஃபயஸ்பிகு அலைஹில் கிதாப், அவரின் மீது கிதாப் கலா கதிர் முந்தி விட்டது. ஃபயாமலு பி அமலி அஹலின்னார், கடைசி நேரத்தில் நரகவாசியின் அமலை செய்து ஃபயதுகுலுஹா, அவர் நரகத்தில் நுழைந்து விடுவார். வ இன்ன அஹதுக்கும் உங்களில் ஒருவர் லயாமலு பி அமலி அஹலின்னார், நரகவாசியின் அமலை அமல் செய்வார். ஹத்தா மா யகூனு பைனஹோ பைனஹா இல்லாதரா, நரகத்துக்கு அவருக்கு மத்தியில் ஒரு முழம்தான் கேப் இருக்கும், அந்த அளவுக்கு நரகத்தை நெருங்கிடுவார். ஆனால் ஃபயஸ்பிகு அலைஹில் கிதாப், கிதாப் அவரை முந்திவிடும். ஃபயாமலு பி அமலி அஹலில் ஜன்னா ஃபயதுகுலுஹா, கடைசி நேரத்தில் சொர்க்கவாசியுடைய அமலை செய்து சொர்க்கத்தில் நுழைந்து விடுவார். அப்போ கடைசி என்பது இன்னைக்கு நம்ம நல்ல அமல்களை செய்யக்கூடியவர்களாக, தொழுகையாளியாக, இபாதத்துக்கு அல்லாஹ்வுக்கு பிடித்தமான முறையில் இருப்பது மேட்ரு இல்லை. என்ன அப்துல் ரஹ்மான் தூக்குறதா, கடைசி வரைக்கும் என்னவா இருக்கணும், இருக்கணும். அது ரொம்ப முக்கியமானது. நம்ம பார்க்குறோம் எவ்வளோ பேர் ஓதுற காலத்துல நல்லா இருப்பாங்க, ஓதி முடிச்ச பிறகு அவன் ஃபீல்டு போகிறது அவனுடைய அந்த மாஹோலுக்கு தகுந்த மாதிரி பொறுக்கியாக மாறுறவங்க உண்டு.
இவனா ஓதுற காலத்தில் அவுளியா மாதிரி இருந்தானே, அஞ்சு வக்கு கரெக்டாக தொழுவானே, பேணுதலாக இருப்பானே, சூஃபி மாதிரி இருப்பானே அப்படின்னு நம்ம நினைப்போம். ஆனால் அவன் போகிற ரூட் வேறு மாதிரி அமைஞ்சிருக்கும், அவனுடைய மாஹூல் வேறு மாதிரி அமைஞ்சிருக்கும். பார்த்தா ஆக பெரிய கேடியாக வந்து நிற்பான். இவனுக்கா நம்ம ஓதி கொடுத்தோம், ஓதுற காலத்து அப்படி இருந்தானே அப்படின்னு. ஒருத்தர் நம்ம பார்ப்போம், ஓதுற காலத்தில் பெரிய ஒழுங்காகவே இருக்க மாட்டான், பிரகாசம் இருக்காது, ஒரு மாதிரி இருப்பான், ஏனந்தாலும் இருப்பான். ஆனால் எப்படி அடித்து பிடிச்சி ஏழு வருஷம் முடிச்சிருப்பான். ஆனால் அவன் பார்த்தா அவன் பார்த்தா ஒரு தீனுடைய பணியில் இருப்பான், ஒருத்தர் வழியில் இமாமா இருப்பான். ஆச்சரியமாக இருக்கட்டே, நீ இமாமா, நீ ஒரு தொழுகையாளியா, நீ தொழு இமாமா இருக்கியா, பயன் பண்ணுறியா, மாறும். அப்படி ஒருத்தன் பெரிய நல்லா பெரிய நல்லா கிதாபெல்லாம் கரைச்சி குடித்தவனா இருப்பான். அவன் அடிச்சுக்க இந்த உலகத்தில் பே அப்படி இருக்கும் சில பேர், இப்போ நான் பார்த்துருக்கேன் நிறையா. ஆனால் ஓதி முடித்த பிறகு பார்த்தா அவனுக்கும் மார்க்கத்துக்கும் சம்மந்தமே இருக்காது. அவன் ஓதுனது ஃபுல்லாகவே வேஸ்ட்டாக போயிடும். இந்த தொடர்புக்கு அவனுக்கு இருக்கு. அவன் அவன் தோற்றத்தை பார்த்தாலே கொடூரமாக இருக்கும், அப்படி மாறிடுவாங்க. சில பேர் ஓதுற காலத்தில் சுமாராக இருப்பாங்க, ஒன்றும் பெருசாக இருக்காது, பெருசாக அவன் அப்படி. ஆனால் ஓதி முடிச்சுன்னு பார்த்தா அல்லாஹ் அவனுக்கு ஒரு இந்த இதில் வச்சுருப்பான், பார்த்தா அவன் மா அப்படி நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆச்சரியமாக இருக்கும், என்னடா இவன் இப்படி மாறிட்டான் அப்படின்ட்டு. எல்லாமே நடக்கும், மாறும். என்ன பாவா? அதில் முடிவு என்பது ரொம்ப முக்கியமானது. அவ முத்தஃபகுன் அலைஹி. அன் சஹல் இப்னு சயீத் ரலியல்லாஹு அன்ஹு கால கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னல் அப்த லயஅமலு அமல அஹ்லின் நார் வ இன்னஹு மின் அஹ்லில் ஜன்னா. ஒருத்தர் நரகவாசியின் அமலை செய்வார், ஆனால் அவர் சொர்க்கவாசி ஆகிவிடுவார். வ யஅமலு அமல அஹ்லில் ஜன்னா, ஒருத்தர் சொர்க்கவாசியுடைய அமலை செய்வார், வ இன்னஹு மின் அஹ்லின் நார், அவர் நரகவாசியுடைய நரகவாசியில ஆகிவிடுவார். வ இன்னமல் அமாலு பில் ஹவாத்திம்,
முடிவை கொண்டே அமல்கள் அனைத்தும்.
முடிவை பொறுத்தே அந்த செயல்கள் என்பது தீர்மானிக்கப்படுகிறது. இன்னமல் அமாலு ஹவாத்திம். இந்த இந்த ரெண்டு ஹதீஸுக்கு பயப்படாத எந்த சஹாபியும் கிடையாது, எந்த இறைநேசர்களும் கிடையாது. எல்லா இமாம்களும் இந்த ரெண்டு ஹதீஸுக்கு பயந்தாங்க. ஆஹா, ரசூலுல்லாஹ் இப்படி சொல்லிட்டாங்களே, நம்ம முடிவு எப்படி இருக்கும், நம்ம நிலைமை எப்படி இருக்கும், நம்ம இன்னமல் அமாலு பில் ஹவாத்திம்ன்ற அடிப்படையில் நம்ம முடிவு சரியாக இருக்குமான்னு எல்லாருமே அச்சத்திற்கு ஆளானார்கள், அழுதாங்க, அல்லாட்ட கையேந்தி துவா செஞ்சாங்க. முத்தஃபகுன் அலைஹி, புகாரி முஸ்லீமில் வருது. ஓகே.